தமிழ் உங்கள் உங்கள் கையில் உங்கள் கையில் வணக்கம் இது தமிழ் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் உங்கள் கைரேகை உங்களை பற்றி என்ன சொல்லுதுன்னு தெரியுமா அறிவியல் குறித்து ஆய்வு செய்வதாகும் மேலும் இந்த கைரேகை வடிவியலை கொண்டு ஒருவரது குணாதிசயங்கள் மற்றும் ஆடுமை எப்படி இருக்கும் எனவும் இந்த ரேகையியல் படிப்பில் பயில்கின்றனர் அறிவியல் சார்ந்த இந்த ரேகையியல் மூலம் ஒருவரது ரேகை வடிவில் மற்றும் தோற்றத்தை வைத்து அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்றும் கூறுகின்றார்கள் உங்களை பற்றி அறிவது என்பது குறித்து நாம் அடுத்து பார்க்க போகின்றோம் சுழல்கள் பொதுவாக இந்த சுழல் வடிவ கைரேகை வடிவியல் அதிகமாக ஐரோப்பிய மக்கள் மத்தியில் காணப்படுகிறது இது மாதிரியான கைரேகை கொண்டவர்கள் இயல்பாக அமைதி மற்றும் சமநிலை கொண்டுள்ளனர் மேலும் இவர்கள் மற்றவர்கள் மீது அனுதாபம் இரக்கம் அதிகம் இவர்களிடம் மற்றவர்கள் எளிதாக விடுகிறார்கள் விடாமுயற்சியும் பொறுப்பும் அதிகமாக உள்ள இவர்கள் மிக அரிதாகத்தான் புதிய முயற்சிகளில் இறங்குகின்றார்கள் இவர்கள் மற்றவர்களிடம் அதிகமாக பேசி பழகுபவர்கள் உள்ளே ஒன்று வைத்துக்கொண்டு வெளியே ஒன்று பேசாமல் திறந்த மனதுடன் பேசுவார்கள் இவர்களது ஆரோக்கியம் மேலோங்கி இருக்கும் இவர்கள் கடின திறன் வாய்ந்து காணப்படுகிறார்கள் சுழல் போன்ற ரேகையை கொண்டவர்கள் மத்தியில் கற்பனை திறன் அதிகமாக இருக்கும் நிறைய பகல் கனவு காண்பார்கள் தங்களுக்கு பிடிக்காத வேலைகளில் ஈடுபட மாட்டார்கள் வளைவுகள் வளைவுகள் போன்ற ரேகையை கொண்டவர்களிடம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் இது இவர்களது நடத்தை நடவடிக்கை இயக்கங்கள் நடை என அனைத்திலும் எதிரொலிக்கும் இவர்களிடம் பிடிவாத குடம் இருக்கும் யாராலும் இவர்களது மனதை மாற்ற முடியாது அவர்கள் எடுக்கும் முடிவில் தான் தீர்க்கமாக இருப்பார்கள் இவர்களால் மற்றவர்கள் கூறுவதை எடுத்துக்கொள்வது கேட்பது மிகவும் கடினம் தங்கள் லட்சியத்தை அடைய மற்றவர்களை பயன்படுத்திக் கொள்ள சற்றும் தயங்க மாட்டார்கள் சிரமமான சூழ்நிலையாக இருப்பினும் இவர்களிடம் அமைதியை எதிர்பார்க்க முடியாது ஆயினும் இவர்கள் நேர்மையானவர்கள் தங்கள் உறவையும் நட்பையும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் சுருள் சுருள் போன்ற கைரேகை வடிவம் கொண்டவர்கள் சற்று முன்கூபக்காரர்களாக இருப்பார்கள் இவர்கள் இயற்கையாகவே திறமைசாலியாகவும் வேகமாக அறிந்து கொள்வது எதையும் ஆய்வு செய்து தெரிந்து கொள்வது என இருப்பார்கள் இவர்கள் ஒரே நேரத்தில் பல வேலைகளில் ஈடுபடுவார்கள் ஆர்வ குறைவால் அதை பாதியில் விட்டுவிடுவார்கள் இவர்களது மனநிலை சமநிலையில் இருக்காது எளிதாக எரிச்சலடைவார்கள் இவர்களைப் பற்றி முழுமையாக அறிந்து கொள்வதே சிரமம் இவர்கள் எளிதில் முழு திருப்தி அடைய மாட்டார்கள் மேலும் மற்றவர்கள் மீது சந்தேகப்படும் குணம் இவர்களிடம் இருக்கும் இவர்கள் முழுமையாக செயற்படாத குணாதிசயம் கொண்டவர்கள் பேச்சில் அதிகமாகவும் செயலில் குறைவாகவும் இருப்பார்கள் பல்துறை ஆர்வம் இருப்பினும் இவர்கள் சிக்கலான ஆளுமை கொண்டிருப்பார்கள் சில சமயங்களில் அவர்களுக்கே அவர்களது திறன் என்னவென்று தெரியாது இன்றைய தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் உங்கள் கைரேகை உங்களைப் பற்றி என்ன சொல்லுதுன்னு தெரியுமா மற்றமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்